பஸ் இறங்கி வர ஒரு ஊரே நடந்து போகுது. என்னடா இவ்வளோ பேர் நடந்து போறாங்க, இவ்வளோ பெரிய ஸ்கூலா அது அப்படின்னு சொல்லி பார்த்துன்னு இருந்தேன் நான். அப்புறமேட்டு பார்த்தா தான் என் கிளாஸ் எது என்ன இதுன்னே ஒண்ணுமே தெரியல. அப்புறமேட்டு என் ஃப்ரெண்டு வந்துட்டு இதுதான் நம்ம கிளாஸு, இங்கே தான் போகிறோம், இந்த சார்கிட்ட நீ பார்த்து பத்திரமா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்ன சார் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்ஆர் சார். அவரை பற்றி சொல்லணும்னா அவர் எப்படின்னா வரும்போதே பில்டப் கொடுக்குறானுங்க. மச்சான் அவர் ஆர்மியில வேலை செஞ்சாரு, எதிரிங்களை சுடும்போது நெஞ்சில புல்லட் பட்டுச்சு, அவர் சட்டை பட்டுன்னு கழட்டிருக்குமோ லைட்டா பார்த்தீங்கன்னா தெரியும், புல்லட் போன இடம்லாம் இருக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. அவர் பாடம் நடத்தும் போது இப்படி இப்படி சொல்லிங்கன்னே இருப்பாரு. நாமளும் அதை பார்ப்போம். ஆனா அந்த இடத்துல உண்மையுமே கோடு இருக்கு சார். அது உண்மையாலுமா சார்? ரொம்ப நாளா டவுட் இருக்கு சார். ஓ அது வந்து ஏன்னா அந்த டைம்ல அது வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, காசிப் மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மைதானுங்களா? இல்ல, அது ஆக்சுவலா ஒரு காசிப் மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அவரும் பார்க்கறதுக்கு இவ்வளவு ஹைட் இருப்பாரு, ஒழுங்கா படிக்கலாம் சுத்தி செம்மடி அடிப்பாரு. என் தம்பி ஒரு வாட்டி அடிச்சு பாத்ரூமே போயிட்டான். இல்ல நிறைய பேர் போயிருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி அடி வாங்கி மெதி வாங்கி அப்படின்றதுனால தான் எல்லாருமே வந்துட்டு இப்ப எங்க போனாலும் எவ்வளவு அடி வாங்குற அளவுக்கு எங்க உடம்புல தெம்பு வந்துருச்சு. ஏன்னா அப்படிதான் இருக்கு. ஏன்னா நாங்க எல்லாம் பிரைவேட் கம்பெனியில ஒர்க் பண்றோம், ஹெவி ப்ரெஷர் இருக்கு, வேலை செய்யறியா வீட்டுக்கு கிளம்புறியா அப்படின்ற மாதிரி இருக்கு. நாங்கெல்லாம் எவ்வளவு பேரை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறமேட்டு இன்னொரு விஷயம் சொல்லணும்னா பிடி சார், இவரை பத்தி சொல்லவே தேவையில்லை. அவங்க சொல்ற மாதிரி எப்படி தெரியுங்களா, பசங்க சொல்லுவாங்க, டேய் அந்த பிடி சார் மட்டும்தான்டா, நீ எந்த சைட்ல இருந்து லேட்டா வந்தாலும் கண்டுபிடிச்சிருவாரு, அது கொம்போட நிப்பாரு அப்படின்னாங்க. எல்லா ஸ்கூல்லுமே பாத்தீங்கன்னா பசங்களை போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. அவரு வந்துட்டு யாருமே பார்க்க மாட்டாரு. பொண்ணா வா திரும்ப பலார் பலார்னு அடி போட்டு பொழப்பாரு. இதுல இன்னொரு என்ன ஒரு ஹைலைட்னா, பசங்க கும்பல் அந்த இடத்துல நின்று பேசாரு, கொம்பு இங்கிருந்து விடுவாரு, சர்ருன்னு போகும், பாகுபலி படத்துல போற மாதிரி அந்த அளவுக்கு அடிப்பாரு. அது இல்லாம எங்க ஊர் சைடு தான் போவார், மேலூர் வழியில தான் டெய்லியும் போவாரு. நிறைய வாட்டி இருக்கு, மச்சான் இந்த ஆள் ஒருத்தர் நம்மள இதெல்லாம் பண்ணினே இருக்கான், எதனாவது பேசிடலாமா, எதனா சண்டை போடலாமா அப்படின்லாம் நிறைய வாட்டி பேசியிருக்கோம். சாரி சார் எதனாவது தப்பா பேசியிருந்தா அப்படின்லாம் வந்து நிறைய வாட்டி யோசிச்சிருக்கோம். சாரி. அது இல்லாம இந்த ஸ்கூல்ல வந்துட்டு எல்லா ஸ்கூல்லுமே படிச்சுக்கினே இருப்பாங்க. எப்ப பாரு எதனா ஒரு டீம் விளையாண்டுனே தான் இருப்பாங்க. ஒருத்தவங்க வாலிபால் விளையாடுவாங்க, பெண்கள் வந்து கோகோ விளையாடுவாங்க. இவர் வந்து அந்த பிடி பீரியட் வந்து கரெக்டா யூட்டிலைஸ் பண்றாரு. சார் சொன்ன மாதிரி நிறைய ஜோனல் எடுத்துட்டு போயிட்டு நிறைய பசங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு சாரை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் க்ளோஸ் அப்ல பார்த்தது அவர் பேட்ச்ல இருந்த ஒரு பையன் பாக்கியராஜ்னு சொல்லிட்டு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. ஷட்டில் கார்க்ல வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணிட்டு வந்தாரு. அவர் வந்து எல்லா கிளாஸ்லயுமே கூட்டின்னு வந்தாரு. எல்லா கிளாஸ்லயுமே 7th இருந்து 8th வரைக்கும் பாக்கியராஜ் ஸ்டேட் வைஸ்ல டிஸ்ட்ரிக்ட் வைஸ்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பசங்களுக்கும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாரு. ஏன்னா இப்ப நிறைய ஸ்கூல்ல அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, கடமைக்கு வராங்க கடமைக்கு போறாங்க. ஏன்னா நான் சென்னையில இருக்கன்றதுனால என்னோட கஃபேக்கு நிறைய சாருங்க வருவாங்க. பட் அவங்களெல்லாம் பார்க்கும்போது இவரை மாதிரி எல்லாம் யாருமே பார்க்க முடியாது. திடீர்னு பசங்க கூட வந்து வாலிபால் விளையாடுவாரு, அந்த சைடு போயிட்டு பொண்ணுங்க கூட கோகோ விளையாடுவாரு. அந்த மாதிரி எல்லா திறமையுமே இருக்கும் அந்த சாருக்கு. அவர் இருக்கிறதுனால தான் வந்துட்டு அப்போ வந்துட்டு ஸ்போர்ட்ஸ்லாம் நம்ம ஸ்கூல்ல வந்துட்டு அவ்வளோ பெருசாக பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய ஸ்கூல்ல போய் நிறைய பேர் வந்துட்டு ப்ரைஸ்லாம் வின் பண்ணிட்டு இருந்தாங்க. சார் சொன்ன மாதிரி சார் ரொம்ப thank you sir. உங்ககிட்டலாம் thank you சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமா நினைச்சிட்டு இருந்தோம். கண்டிப்பா இது ஒரு நல்ல சான்ஸா இருக்கு. அதே மாதிரி தமிழ் சாரும் அப்படிதான், எப்பயுமே பாட்டு பாடி கிளாஸை வந்துட்டு நிறைய சார் நடத்துனாங்கன்னா தூக்கம் வரும், நிறைய சார் நடத்துனாங்கன்னா போர் அடிக்கும். இவர் வந்தாருன்னா போரே அடிக்காது. ஒரு டாபிக் எடுப்பாரு, அடுத்தது ஒரு பாட்டு பாடுவார், திருப்பி ஒரு டாபிக் எடுப்பாரு, பாட்டு பாடுவார், அதுக்குள்ள பிரேக் விட்டுருவோம், அதுக்குள்ள பீரியட் முடிஞ்சிரும்.
சிரிச்சுட்டே தான் இருக்கும் கடைசி வரைக்கும்.
அந்த மாதிரி வந்துட்டு நல்ல கிளாஸ் வந்துட்டு என்கேஜிங்காக கொண்டு போனாரு. ஸோ நிறைய சாருங்க எல்லாமே அப்படிதான். நான் வந்துட்டு D2ல படித்தேன் பயிரூர் பற்றி. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நான் ஒரு மாசத்துக்கு முன்னாடியும் பார்த்துருக்கேன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூகுள் மேப்ல வந்துட்டு சேட்டலைட் வியூவில் ஸ்ட்ரீட் வியூவில் பார்க்குறேன். இங்க இருக்க மரங்கள் எல்லாமே நாங்கள் நட்டது தான். இதுல என்னோட மரமே பார்த்தீங்கன்னா ஒரு 6 கன்று இருக்கு. அந்த கேட்ல இருந்து வர 3 மரம் நான் நட்டது தான், என்னோட கையால நட்டது. அதுக்கு வந்துட்டு பாது சார் வந்துட்டு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. சார் இன்னைக்கு வரல, அவரை ரொம்ப மிஸ் பண்றோம். ஸோ நிறைய விஷயம் வந்துட்டு நாங்களும் பண்ணியிருக்கோம். A batch, B batch, D2 எல்லாருமே சேர்ந்து தான் பண்ணியிருக்கோம். ஏ பேட்ச் பி பேட்ச் பசங்களை பார்த்தா பொறாமையா இருக்கும். ஏன்னா அவங்க ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி. எல்லா போட்டிங்களையுமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க தான் ஜாயின் பண்ணுவாங்க. ஸ்போர்ட்ஸ்னா ஃபர்ஸ்ட் அவங்க தான் நிற்பாங்க, டான்ஸ்னா ஃபர்ஸ்ட் அவங்க தான் நிற்பாங்க. என்னோட பேட்ச்ல அப்படி யாருமே கிடையாது. ஸோ அதெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்றேன். என்னோட குழந்தைங்களுக்கு வந்துட்டு இப்போ என் பையன் வந்துட்டு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், எல்லா போட்டியிலுமே கலந்துக்கிறான், டான்ஸ்ல கலந்துக்கிறான், பேச்சு போட்டியில கலந்துக்கிறான். ஸோ நாம தான் ஸ்கூல் படிக்கும்போது அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம், நம்ம பசங்க அதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பசங்களுக்கு நிறையா சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். சார் எல்லாருக்குமே ரொம்ப thank you sir. எல்லாமே நல்லா பேசுனீங்க சார், ரொம்ப சூப்பராக பேசினாரு. விஜய் பேசுற மாதிரி இருந்தது, ரஜினிகாந்த் பேசுற மாதிரி இருந்தது, நல்லா மோட்டிவேட் பண்ணி பேசினாரு. சீரியஸா சார் நீங்க பேசும்போது லிட்டரலி என் கண்ணில் ரொம்ப கண்ணு தண்ணி தான் இருந்தது. இது மாதிரி நம்ம நிறையா அட்வைஸ் கேட்கல, இன்னும் கேட்டிருக்கலாம், நிறையா சொல்லியிருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருந்திருக்கலாம் அப்படின்லாம் நிறையா தோணி இருக்கு எனக்கு. எல்லாருமே சண்முகம் சார் எனக்கு ரொம்ப ரொம்ப இன்னும் ஞாபகம் இருக்கு. ஒரு நாள் காலையில 5 மணிக்கு எழுந்திருக்கலன்னு சொல்லிட்டு எங்க அப்பா வந்து அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போயிட்டாரு. டெய்லியும் 5 மணிக்கு எழுந்திருக்கணும், இல்லைன்னா அவர் வந்து அடிப்பாருன்னு சொல்லிட்டாரு. டெய்லியுமே 5 மணிக்கு எழுந்திருக்க மாட்டேன், 8 மணிக்கு தான் எழுந்திருப்பேன். டெய்லி வந்து பொய் சொல்லினே இருப்பேன் அவர்கிட்ட, சார் 5 மணிக்கு எழுந்துட்டேன், 5 மணிக்கு எழுந்துட்டேன்னு. ஒரு நாள் எங்க அப்பா பெயிண்டரு, ஸ்கூலுக்கு பெயிண்ட் அடிக்க வந்தாரு. இன்னைக்கு உங்க பையன் 5 மணிக்கு எழுந்தானா, எழுந்திருக்கல அப்படின்னாரு. என்கிட்ட வந்து கேட்டார், எத்தனை மணிக்கு எழுதுனேன்? 5 மணிக்கு எழுந்தேன்னு சொன்னேன். உடனே எங்க அப்பா கூப்பிட்டாரு, எத்தனை மணிக்கு எழுந்த? 5 மணி. எங்க அப்பா முறைக்கிறாரு. பார்த்தா சரியான அடி, கைகெல்லாம் வீங்கிச்சு சார். அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப கேர் பண்ணி பெத்தவங்க சொல்றதை கேட்கறது, அது மாதிரிலாம் நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. எல்லாருக்கும் ரொம்ப thank you sir. திருப்பி வந்ததுக்கு ரொம்ப நன்றி. பசங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு வர மைண்டே கிடையாது. நான் நைட்டு 12 மணி தான் டிக்கெட் புக் பண்ணி ஸ்ட்ரைட்டாக இங்கே ஸ்கூலுக்கு தான் வரேன். அதை அரேஞ்ச் பண்ண கார்த்திகா இருக்கட்டும், மகேந்திரன், மணிகண்டன், சுரேஷ், பெரியசாமி, இங்க இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னை வந்துட்டு எங்க அத்தை பொண்ணு தான் கூப்பிட்டுனே இருப்பா, சீக்கிரம் வாடா, எல்லா பசங்களும் வராங்க, நீ வா நீ வா நீ வான்னு சொல்லி என்னை அவ்வளோ புஷ் பண்ணி கூப்பிட்டா.
சரி, இன்னைக்கு லீவு தானே, ஆஃபீஸ் லீவு தானே, சரி வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். வந்த உடனே நிறைய நினைவுகள் இருக்கு, நிறைய ஸ்கூல், நம்ம ஸ்கூலை பார்த்த ஒரு சந்தோஷம் இருக்கு. சாருங்க பேசுனதெல்லாம் எனக்கு இன்னும் அப்படியே மனசுக்குள்ளே இருக்கு. எல்லாருமே நல்லா இருக்கணும் சார், கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you sir. வருஷம் வருஷம் இந்த மாதிரி கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த டைம் மிஸ் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக வரணும். ஃபாரின்ல இருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் மேடம் சொன்னாங்க, இவங்க பார்த்தீங்கன்னா ஹெச்எம் மாதிரியே தெரியல, நம்ம அம்மா மாதிரி இருக்காங்க, அவ்வளோ பவ்யமா பேசுறாங்க. இவங்ககிட்ட பேசுறது அவ்வளோ தைரியம் வரும் போல. நாங்க இருக்கும் போதெல்லாம் ஹெச்எம்ல பார்த்தா அப்படி தெரியாது, பேண்ட் உள்ள கை விட்டுன்னு இப்படியே தான் நின்றுட்டு இருப்பாரு, என்ன அப்படின்னு கேட்பாரு.
டெரராக இருக்கு.
ஆனா மேடம் பார்த்தீங்கன்னா அப்படி தெரியல, வாப்பா சொல்லுப்பா என்னப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஹெச்எம் கிடைச்சிருக்கு. ஸ்கூல் பசங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்காங்க.
கொடுத்து வச்சிருக்கணும், அவ்வளோதான்.
ஸோ கண்டிப்பா மேடம் நீங்க சொல்ற மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு என்ன சேஞ்ச் பண்ணணுமோ நீங்க ரிக்வஸ்ட் பண்ணுங்க. எங்களால முடிஞ்சது மேடம், ஓகேங்களா? இப்போ கம்மியா இருக்கும், நெக்ஸ்ட் இயர் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருப்போம். இன்னும் நெக்ஸ்ட் இருக்கிறவங்க எல்லாம் அடுத்தடுத்த லெவலுக்கு போயிடுவாங்க. ஸோ இன்னும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பா இந்த ஸ்கூலுக்கு சப்போர்ட் பண்றோம். எல்லாருக்கும் ரொம்ப thank you sir, thank you so much sir.
போதும் போதும், யாராவது ஒருத்தவங்க.
கேர்ள்ஸ் சைட்லேருந்து யாராவது ஒருத்தவங்க வாங்க ப்ளீஸ்.
கலைச்செல்வி. ஆசிரியர்களுக்கு முதல் வணக்கம். என்னோட செல்வி, நான் 6 to 8ல இருந்து இங்கே தான் படித்தேன். நம்ம எப்பவுமே 6th வந்து ஜாயின் பண்ண உடனே ஒவ்வொரு கிளாஸ் போகும்போது ஆசிரியர்கள்லாம் நீ என்னவாகணும் என்னவாகணும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்ல, செல்ஃப் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நீ என்னவாகணும் நேம் சொல்லிட்டு நான் டீச்சர் ஆகணும் டீச்சர் ஆகணும்னு தான் சொல்லுவேன். இப்போ நான் இந்த இடத்துல ஒரு டீச்சராக தான் நிற்கிறேன். நான் ஏகேடி ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். தமிழ் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடியாகவும் இருக்கேன்.
சூப்பர்.
எனக்கு இங்கே ஒரு அனுபவத்தை தமிழையா அவருக்கு தான் பகிரணும். நான் தமிழில் வந்து எப்பவுமே சாய்ஸ் விடாமல் எழுதுவேன். 11th 12th choice விடாமல் எழுதி வைப்பேன். ஒரு நாள் ஐயா வந்து என் முன்னாடி தான் பேப்பர் கரெக்ஷன் பண்ணுறாரு. ஃபுல்லாத்துக்கும் டிக் பண்ணி டிக் பண்ணி மார்க்கு மிட்டம். அப்போ 50 மார்க் மிட்டம் எக்ஸாம் 50 மார்க் தானே, எனக்கு ஆட் பண்ணி பாருமா, இந்த 65 வந்துச்சு. ஐயா இப்போ 65 வருதுங்க ஐயா அப்படின்னு சொன்னோடனே பக்கத்தில் நின்றுட்டு இந்த ராஜேந்திரன், எங்கள் கிளாஸ் ராஜேந்திரன், செல்வகுமார் அவர் வரல, ஐயா அது மெட்டி ஒலி கதை எழுதி வச்சிருக்கோம் படிங்க ஐயா அப்படின்னு சொன்னோம். ஐயா படிச்சு பார்த்து அப்படிலாம் இல்லை, எல்லாமே கரெக்டாக எழுதியிருக்கு. அந்த பொண்ணு எனக்கு தெரியும், அந்த பொண்ணை பற்றி எனக்கு தெரியும், நல்லா எழுதியிருக்கு. எனக்கு தமிழ் சப்ஜெக்ட்னா ரொம்ப பிடிக்கும், அதனால நான் சாய்ஸ் விடாமல் எழுதி வச்சேன். அதை நான் பகிர்ந்துக்க ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னொன்று, நான் ஏகேடியில் ஒர்க் பண்ணும்போது நம்ம ஸ்கூலோட பெருமை அங்கே நான் என்னால் அது பெருமையா இல்லை ஸ்கூலால் எனக்கு பெருமையான்னு தெரியல. அப்போ டிஓசிஓ விசிட் வந்தாங்க. நான் 5th கிளாஸில் கிளாஸ் நடத்திட்டு இருக்கேன். அப்போ வந்து இப்படி உள்ள டக்குன்னு உள்ளே என்ட்ரு ஆகிட்டாங்க. என்னால் பத்திரத்து கை காலெல்லாம் நர்வஸாக இருக்குது. அப்போ வந்து அட்டண்டன்ஸ் எடுமா அப்படின்னு சொன்னாங்க. அட்டண்டன்ஸ் எடுத்து கொடுத்தேன். நீட்டாக மெயின்டைன் பண்ணுறியம்மா, நீ ஏகேடி ஸ்டூடெண்டா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க நான் வந்து பெரியசிறுவத்தூர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிச்சேங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிங்களா, அட்டண்டன்ஸ் எவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுறீங்களே சூப்பர்மா அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்தினாங்க. கீழே போய் எங்கள் பிரின்ஸ்பால்கிட்ட சொல்லி அந்த பொண்ணு அட்டண்டன்ஸ் அவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்காங்கம்மா, எதுவுமே ஓவர் ரைட்டிங் எதுவுமே இல்லை, அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. உங்கள் சைட்லேருந்து ஏதாவது அந்த பொண்ணுக்கு பண்ணுங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்ச பொண்ணு, நான் கூட ஏகேடி ப்ராடக்ட்னு நினச்சேன், கடைசியில் கவர்மெண்ட். ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு சொல்லி என்னை பாராட்டினாங்க. அது எல்லாமே நம்ம ஸ்கூலில் தான் சாரும். Thank you.
உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின், ஐயாவை புகழ்ந்தீங்களா காலை வாரினீங்களா? ஓ, வஞ்ச புகழ்ச்சேனியா? சரி, ஓகே.
கடைசி.
இன்னொரு விஷயம்.
இப்போ எல்லாரும் 2:30 மணி, இவங்க எல்லாமே கொஞ்சம் சுகர் கொஞ்சம் இருக்கும், கண்டிப்பாக சாப்பிட்றதுக்கு தேவைப்படும். இல்லை, கண்டிப்பாக அதுக்காக தான் ஒரு சின்ன பிரேக் கொடுத்துட்டே கூட நீங்கள் திரும்ப Reunion ஆகலாம். இல்லை, ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், நாளை வந்து கவர்மெண்ட்ல வந்து ஒரு 11th ஸ்டூடெண்ட்ஸுக்கான 12th ஸ்டூடெண்ட்ஸ்க்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சி முதல் முறையாக இது வரைக்கும்.